கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna எவரையும் மேன்மைப்படுத்த உம்மால் ஆகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் எவரையும் தாழ்த்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இதை நல்ல மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி உங்களை மேன்மைப்படுத்தவும், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி உங்களை தாழ்த்தவும் தேவனால கூடும். வேதாகமத்தில் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் எஸ்தர் மூணு ஒன்று. ராஜா ஆமான எல்லாருக்கும் மேலாக மேன்மைப்படுத்தியிருந்தான். ஸோ ராஜா ஒரு மனுஷனை மேன்மைப்படுத்தியிருக்கிறான். ஆனால் தேவன் வாசல் இருக்கிற ஒரு வேலைக்காரனை, ஒரு காவல்காரனை எஸ்தர் ஒன்பது நாளில் அரண்மனை முழுவதுக்கும் மேன்மையாக வைத்தார். காரணம், அவன் நினச்சான், நான் தான் மேன்மையாக இருக்கிறேன், இவன் எனக்கு அடிமை. இல்லவே இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் சாதாரண நிலைமையில் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த முடியும். ஏன் நீங்கள் கலங்கணும்? அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரே இரவு, ஒரே இரவு ராஜாவுக்கு தூக்கம் வரலை. அவ்வளோதான். நடபடிகள் புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தார். என்னென்னலாம் ராஜா காலத்தில் நடந்திருக்குது. அப்போந்தான் ஒரு செய்தி, ரெண்டு பேர் ராஜாவை கொலை செய்யணும்னு நினச்சாங்க. அதை அறிந்து அதை தெரிந்து அந்த ரெண்டு பேர் கையிலிருந்து ராஜாவை மொர்தெகாய் என்கிற மனிதன் பாதுகாத்தான். இப்போ ராஜா கேட்குறாரு, இவனுக்கு ஏதாவது கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா? எஸ்தரின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் மூணாம் வசனத்தில் இப்போ ஆமானை கொல்றக்காக திட்டத்தோடு, மொர்தெகாயை கொல்றக்காக திட்டத்தோடு ஆமான் முற்றத்தில் வந்து நிற்கிறான். ராஜா உள்ள வர சொல்கிறார். ஆமானை பார்த்து கேட்கிறார், ராஜா கனப்படுத்துகிற மனிதன் என்னென்னலாம் செய்யப்படும்? இப்போ ஆமானுக்குள்ளேயே ஒரு கற்பனை கோட்டை. ராஜா என்னதானே மேன்மைப்படுத்துவார், என்னதானே கனப்படுத்துவார். ராஜா குரு குதிரை, ராஜா வஸ்திரம், ராஜ கிரீடம், ராஜாவுடைய கோல், ராஜ்யத்தில் பெரிய நபர். அந்த மனுஷனை குதிரையில ஏற்றி தேசம் முழுவதும் ராஜா முழுவதும் ராஜா மேன்மைப்படுத்துகிற மனிதனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும். அடுத்த நிமிடம் அடுத்த நிமிடம் ராஜா சொன்னார், இதில் ஒன்றை கூட மிஸ் பண்ணாமல் மொர்தெகாய்க்கு போய் செய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களை கனப்படுத்த விரும்புகிறது, மேன்மைப்படுத்துகிறது யாராலையும் தடுக்க முடியாது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றில் எகிப்து தேசம் முழுமைக்கும் யோசேப்பை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். நிச்சயம் உங்களை எந்த இடத்துல நீங்கள் தலை குனிந்து நின்றீர்களோ அதே இடத்துல உங்கள் தலையை நிமிர்ந்து உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறாரு. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களை நீர் மேன்மைப்படுத்துவீராக. அப்படி செய்கிறதற்காய் நன்றி. சுபி நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.